ஸோ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அதாவது fastag வந்து வருடாந்திரத்திற்கு மூவாயிரம் கட்டினா போதும், இலவசமாக பயணிக்கலான்ற மாதிரி போட்டிருக்காங்க தனியார் வாகனத்துக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
இப்போ வந்திருக்க ரூல் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இப்போ எக்ஸிஸ்டிங் ரூல் பற்றி கொஞ்சம் ஜனங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஃபாஸ்டேக்ங்கிறது வந்து சேட்டலைட் ஆப்ரேட்டட் சிஸ்டமில் ஒர்க் ஆகிற மாதிரி அந்த ஸ்க்ரீனிங் கோடு இருக்கும். அது நீங்கள் கேமராவில் அவங்க பார்த்த உடனே கியூஆர் கோட் ரெஜிஸ்டர் பண்ணி இமீடியட்டாக பணத்தை டிடெக்ட் பண்ணி ஒரு ஜிபே மாதிரி டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் கொடுத்தாங்க. இது ஏன்னா டோலில் கொண்டு போய் பணத்தை கட்டி அவன் ரெசிப்ட் பிரிண்ட் பண்ணி கொடுத்து இதெல்லாம் லேட் ஆகுதுன்றதுனால தான் இந்த ஃபாஸ்டேக்கை கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த fastag மூலியமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இது வந்து டைம் நீங்கள் கொடுத்து பணத்தை கொடுத்து வாங்கி ரெசிப்ட் வாங்கி போகிறத அந்த டைமை இது ஃபஸ்ட்டு குறைக்கும். டைமை குறைச்சிடுங்க fastag நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால. ரெண்டாவது it's a digital system. நீங்கள் கேஷை கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் இவ்வளோ ஏமாத்துறாங்க, டோலில் அவ்வளோ ஏமாத்துறாங்கன்ற அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இதில் வராது. அதனால் it avoids, it's a transparent system. ரெண்டாவது. மூணாவது வந்து இவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் மைண்ட் இருக்கும். அங்கே வந்துட்டு நான் இதில் போய் நின்றுக்கிட்டு என்னடா டோலில் இவ்வளோ நேரம் நிற்கிறோமே, இது பண்ணமேன்ற ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு கடகடன்னு போயிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் கொண்டு வந்தாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரியில் இது ரொம்ப லேக்கிங் ஆகுதுங்க.
அதான் சார், இப்போ இப்போ வந்து ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா அது என்ன மாதிரி ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க? இப்போ மூவாயிரரூவா கட்டினா இப்போ வருஷத்துக்கு யூஸ் பண்ணலான்றாங்க.
ம்
இது வந்து இந்தியா முழுக்க பயணிக்கலாமா, இல்லாட்டி வந்து குறிப்பிட்ட இந்த என்ஹெச்சில் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி வந்து இந்த டோலில் தான் யூஸ் பண்ணணும், ஏதாவது வரைமுறை வகுப்பாங்களா? இது பலருக்கும் சாமானிய மக்களுக்கான ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதை பற்றி
இப்போது நியூவாக கொண்டு வந்திருக்கிறது மூணாயிரம் ரூபாய் கட்டினா ஒரு வருஷத்துக்கு எங்கே வேணால் பயணிக்கலாம். முப்பதாயிரம் ரூபாய் கட்டினாக்கா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் எங்கே வேணால் பயணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டிராஃப்ட் பில்லில் இருக்குது. இந்த பில்லு வந்து ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு நமக்கு தெரிய வந்ததுனா தான், பார்லிமெண்ட்டில் பாஸ் ஆகி தெரிய வந்ததுன்னா ஃபுல் டீட்டெயில் தெரியும். அதுக்கு முன்னாடி இப்போ ஃபாஸ்டேக்கில் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னாக்கா முந்நூற்றி நாற்பது ரூபாய் ஒரு மாதத்துக்கு, சரிங்களா? நாலாயிரத்தி எண்பது ரூபாய் கட்டினோம்னாக்கா நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கரண்ட் ரூல் இருக்குது. ஆனால் அதை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் இவர் என்ன சொல்கிறார், நாலாயிரத்தி எண்பதை குறைச்சி மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம் ஒரு வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி இவர் கொண்டு வராரு. அது எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுன்றது இனிமேல் வர வர தான் தெரியும்.
இப்போ நாலாயிரத்தி எண்பது ரூபா இருக்குன்னு சொல்கிறீங்க சார், இது வந்து அனைத்து டோலுக்கும் செல்லுபடி ஆகிற மாதிரி இருக்குமா, இல்லை குறிப்பிட்ட டே டோல் மட்டும்?
ம் அனைத்து டோலுக்கும் செல்படி ஆகுங்க இது. ஆனால் இதை ஒழுங்காக அவங்க யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால தான் அதை அப்படியே கடப்பில் போட்டுட்டாங்க.
ஓ இல்லை இல்லை சார், இப்போ சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாலாயிரத்தி எண்பது ரூபா வந்து கேட்டோம்னா இது டோல் அவங்க வந்து இப்போ ஸ்கேன் பண்ணும்பொழுது வந்து விட்டுருவாங்களா, இல்லாட்டி வந்து இல்லை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அந்த மாதிரி?
ஆமாம், இல்லை அதுலேயே தெரியுங்க. ஆனுவல்ன்ற போது அது ப தனி ட்ராக்ல அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இட்ஸ் ஆனுவலாக பே பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு வாட்டியும் டிடெக்ட் பண்ணுறது பண்ணாது. ஒன் டைம் பே பண்ணிட்டோம்னாக்கா அது வேறு கேட்டகரி ஸ்கேனிங்கில் வந்துடும் அது.
Okay sir. இப்போ அதே போல் சார், இப்போ நிறைய பேர் டோல்கேட்டில் காத்திருக்கிற வேண்டிய சூழல் உருவாக்கப்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு டோலை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டோம்னா இருபது நிமிஷம் ஆஃப் அன் ஹவர்லாம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இதை ப- தவிர்க்கிறது வந்து இந்த டோல் வந்து இருக்கிறதுனால தான் அந்த டிராஃபிக்கே உருவாகுது. இதுக்கான சட்டம் எதுவும் இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு நியாயம்தான். டோல் இருக்கிறதுனால தான் டிராஃபிக் ஆகுறதுன்றது நம்ம நாட்டில் ரொம்ப உண்மையாக இருக்குது. இப்போ சிங்கப்பூர் மாதிரி இங்கே இருக்க கண்ட்ரீஸ்லலாம் வித்தின் செக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் போயிடும். மேலேருந்து வரும்போது அந்த இன்ஃப்ரா லைட்டு காரில் படம், நீங்கள் ஒரு ஒரு மூணு மீட்டர் நாலு மீட்டர் வரும்போதே ட்ராக் பண்ணி நீங்கள் அந்த டோலை தாண்டறதுக்குள்ளே உங்கள் காரை டிடெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்ரும். ஸோ உங்களுக்கு வெஹிக்கிள் ஃப்ளோ ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அங்கே பண்ண முடியல. நம்மலேருந்து கேமராவில் நின்று உங்களை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கப்புறமா அந்த ஜிபிஎஸ் கனெக்ட் ஆகி நெட்டில் கனெக்ட் ஆகி தான் டிடெக்ட் ஆகுது. அதனால தான் இங்கே லேட் ஆகுது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பத்து செகண்டுக்கு மேலே ஒரு டோலில் ஒரு வண்டி நிற்கக்கூடாது. அதுதான் ஆக்ட் சொல்லுது. இதெல்லாம் இருந்து முதல்ல இருக்கும்போது இங்கே பெங்களூர்லலாம் என்ன சொன்னாங்கனாக்கா, ஐயோ எங்களாலாம் முடியல, பத்து செகண்ட்லலாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ரீமாடிஃபை ரூல் பண்ணி த்ரீ மினிட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. ஏதாவது ஒரு டோலில் த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே நீங்கள் நிற்கிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் டோல் கட்ட வேண்டாம் ன்றது ரூல் சொல்லுதுங்க.
இல்லை சார், இந்த ரூல் சொல்லுது ரைட்ஸ் ஓகே. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் மூணு நிமிஷம் இல்லை முப்பது நிமிஷம் நிற்க தான் செய்கிறாங்க. இது இது எப்படி அவங்க அணுகும்? ஏதாவது சொல்கிறது, இது சப்போஸ் இதை வந்து நான் சட்ட ரீதியாக தான் அணுகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் ஆக்சுவலாக அவங்க?
அந்த பே பண்ணுற ரெசிப்ட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கணும். இன்னும் இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும்னு இருக்கேன். நீங்கள் ஹண்ட்ரட் மீட்டர் வரைக்கும் தாங்க ஒரு டோலில் வெஹிக்கிள் நிற்கிறதுக்கு அலௌடு. ஹண்ட்ரட் மீட்டருங்கிறது வந்து அந்த டோல் பூத் ஸ்லிப்பு கொடுக்குறாரு பாருங்க, அந்த பேரிகார்ட் போடுறாங்க பாருங்க, அந்த பேரிகார்டில் உங்கள் கார் முன்னாடி இருக்க காரில் இருந்து ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே உங்கள் கார் இருந்தால் தான் அவங்க டோல் கலெக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரீல அதுக்கு மேலே நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்கன்னு வைங்க, யாராவது ஒருத்தரை வெளியில் வர வச்சு அந்த டோலுக்கும் இதுக்கும் கவர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் டோலில் பணம் கட்டி ரெசிப்ட் வாங்கிட்டு அந்த டோல் அந்த ஃபோட்டோவையும் அந்த டோலையும் டோல் ரெசிப்டையும் வச்சு நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரீஃபண்ட் வாங்கலாம் வித் காம்பன்சேஷன்.
இப்போ ரிசிப்ட் வந்து நான் கேஷ் கொடுத்தா ரிசிப்ட் தராங்க. நம்ம வந்து fastagல இருக்கும்போது அந்த பில்லை நம்ம எப்படி ஜென்ரேட் பண்ணுறது?
டிடெக்ட் ஆகுது இல்லைங்களா, டிடெக்ட் ஆகுற அந்த பேங்கிங் டிடெக்ஷனும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வருமே.
ஓகே, ஸ்டேட்மெண்ட்.
ஃபாஸ்ட்டாக டிடெக்ட் ஆனவொடனே எஸ்எம்எஸ் வந்துப்பாங்க. அந்த எஸ்எம்எஸ் ப்ளஸ் அனதர் ப்ரூஃப் பேங்க்லேருந்து டெபிட் ஆன அந்த ஸ்டேட்மெண்ட் ப்ளஸ் the photo, அது ரொம்ப முக்கியம்.
ஸோ ஸோ ஏதாவது கேஸ் ஏதாவது ஒரு இந்தியா முழுவதும் ஏதாவது வந்திருக்கா சார்? இந்த மாதிரி கேஸ் போட்டிருக்காங்களா?
ஆ சிலது வந்து இருக்குங்க, சிலர் போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்குது.
ஆ
அதை நான் இப்போ ஓப்பனில் சொல்ல முடியாது, அதில் சில கேசஸ்லாம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த fastag நீங்கள் வாங்குறதுனால ஒரு டோல் ஃபீ கட்டுறதுனால சப்போஸ் இன் பிட்வீன் நீங்கள் போகும்போது யாராவது ஒருத்தருக்கு டோல் கட்டிட்டு போகிறதுக்கு ஆக்சிடென்ட் ஆனாக்கா அந்த ஆம்புலன்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் அதெல்லாம் கொடுக்கணுன்றது ஆக்டில் இருக்குங்க. அதெல்லாம் யாரும் பயன்படுத்திக்கிறது இல்லை.
ஓ, இதுவே என்னென்ன சலுகை கொடுத்துருக்காங்க சார்? டோல் நம்ம பே பண்ணுறதுனால இந்த டோல் என்னென்ன விஷயம் வந்து பண்ணணுன்ற மாதிரி இருக்குது?
நான் டோல் பே பண்ணிட்டு போகிறேங்க. சப்போஸ் இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறேன், இன் பிட்வீன் ஒரு காட்டில் வந்து, காட்டுனா ஒரு யாரும் ஆள் அரவம் இல்லாத ஒரு ரோட்டில் நான் மாட்டிக்கிறேன்னு வைங்க. அங்கேருந்து அந்த அதில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த டோலுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு பஞ்சர் போடுறதுக்கோ இதுக்கோ அவங்க ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. லேபர் சார்ஜ் is free. உங்களுக்கு மெக்கானிக்கல் பார்ட் ஏதாவது போயிடுச்சு அப்படின்னாக்கா அது நீங்கள் பார்ட்டை ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு நீங்கள் தான் கொடுக்கணும். பட் மெக்கானிக் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதே மாதிரி ambulance service is also free for emergency.
Okay sir.